Fever fever fever, எங்க பார்த்தாலும் ஃபீவர். வைரல் ஃபீவரா, எதனால ஃபீவர் வந்தது, ஃபுட் பாய்சனா, யூரின் இன்ஃபெக்ஷனா, எதனால தெரியல அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேண்ட் ரெமெடி பார்த்துடலாமா? அதாவது வீட்லயே எந்த மருத்துவ வசதி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நம்ம ட்ரீட்மெண்ட் கை கொடுக்கறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. குழந்தைகளோ பெரியவங்களோ அஃபெக்ட் ஆன யாரானாலும் அவங்களுடைய இந்த பாயிண்ட், கழுத்துக்கு கீழே எலும்புக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் பாத்தீங்களா, இந்த பிக்சர்ல பார்த்த மாதிரி இந்த பாயிண்ட்டை வந்து டச் பண்ணிக்காங்க. ஒரு 10 20 என்ற வரைக்கும் இப்படியே டச் பண்ணிட்டே இருங்க. அதை அப்படியே ரொம்ப ப்ரெஷரும் கொடுக்காம லைட்டான ஒரு மிதமான ஒரு டச், அதாவது நம்ம கையெடுத்து நம்மளே இப்படி வச்சுக்கிற மாதிரி அந்த டச்சை கொடுங்க. இல்லை வெளியே வேற யாராவது இப்போ குழந்தைன்னா அவங்களுடைய தாய்மார்களும் செய்யலாம். அவங்களுக்கு இந்த டச்சை கொடுங்க. கொடுத்து ஒரு 20 எண்ணிக்கை மட்டும் வச்சுட்டு அப்புறம் கையெடுத்துருங்க, சில்லுன்னு ஆயிரும். அகெயின் திருப்பி வந்தா திருப்பி வையுங்க. 20 கவுண்ட் வர்ற வரைக்கும் நம்ம கை அந்த இடத்துல விரல், நம்ம விரல்.